பழம்பெரும் நடிகை Kanchana அவர்களுக்கு எய்ட்ஸ் நோய் இருந்ததா ஒரு பரபரப்பான செய்தி அந்த காலகட்டத்தில் பரவியிருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியாது. எய்ட்ஸ் வந்தவங்க இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருப்பாங்களா நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ AVM saravanan அவர்கள் இறந்தப்போ Kanchana அவங்க வந்து ஆட்டோவில் வந்து இறங்கி AVM saravanan அவருடைய உடலுக்கு மரியாதை செலுத்திட்டு போயிருந்தாங்க. ஸோ இப்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Kanchana ஆட்டோவில் வந்து இறங்குறாங்களா? அப்பேற்பட்ட Kanchana இப்படி இவ்வளோ அவ்வளோ பயங்கரமான ஹைட்டாக இருப்பாங்க காஞ்சனான்றவங்க. அவங்க ஹேரே அவ்வளோ நீட்டாக இருக்கும். அப்பேற்பட்ட Kanchana சுருங்கி குறுங்கி ஒரு மாதிரி ரொம்ப குட்டையாக இருந்தாங்க. ஆட்டோவில் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஜோல்னா போய் மாட்டிக்கிட்டு சாதாரணமாக வந்து இறங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது பார்க்கும்போது பார்த்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நடித்த ஒரு பெரிய நடிகை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தோணியிருக்கும். ஸோ அவங்கள பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வருடங்கள் காஞ்சனான்ற நடிகை வந்து விடாமல் சினிமாவில் நடிச்சிருக்காங்க. இப்போ காஞ்சனாவுக்கு எண்பத்தஞ்சு வயசாகுது. அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய சொத்துக்கள் சேர்த்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பிஸியாக இருந்த அந்த டைமிங்கில் அவங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கவே அவங்க பெற்றவங்க வந்து மறந்துட்டாங்களாம். அதாவது Kanchana இந்த அளவுக்கு பிஸியாக நடிச்சுட்டே இருக்கும்போது நடிச்சுட்டே இருக்கா, பணம் வந்துட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஒரு விஷயமே வந்து அவங்களுடைய பெற்றவங்க வந்து மறந்துட்டாங்களாம். கல்யாணமே பண்ணலையா அவங்களுக்கு, கல்யாணம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் நடிச்சிட்டு இருக்கா, சம்பாதிச்சுட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் அப்படியே விட்டுருக்காங்க. அது ரொம்ப பெரிய ஒரு கொடுமை இல்லையா? அது பெற்றவங்க பண்ண தவறுனது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஆனால் இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஆனால் வந்து அவங்க சம்பாதிச்ச சொத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து ஏமாற்றி வாங்கிட்டாங்களாம். ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிருக்காங்க. ஏன்னா இந்த நடிப்பில் பிஸியாக இருக்கிற Jayalalitha அம்மாவும் ஆகட்டும், Kanchana ஆகட்டும், இந்த மாதிரி நடிப்பில் பிஸியாக இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொந்த பந்தங்கள் வந்து அவங்கள ரொம்ப ஈஸியாக ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. Jayalalitha வுக்கும் இந்த விஷயம் நடந்திருக்கு, அதே மாதிரி காஞ்சனாவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. காஞ்சனாவோட சொத்துக்கள் வந்து பறிமுதல் பண்ணோடனே இது வந்து கோர்ட்டுக்கு கேஸ் போட்டு கொண்டு போயிருக்காங்க Kanchana அவங்க. கோர்ட் கேஸில் ஜெயிச்சிட்டோன்னா சொத்துக்கள் முழுக்க வந்து வெங்கடாச்சலபதியான ஏழுமலையான உங்களுக்கே நான் எழுதி வச்சுறேன், திருப்பதிக்கே எழுதி வச்சுறேன்ற மாதிரி அவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்களாம். அதாவது தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது என்ன பண்ணணுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும். தன்னோட ஏமாற்றி இன்னொருத்தங்க அந்த சொத்தை பிடுங்கிறத அவங்க விரும்பலை. ஸோ அதனால வந்து அந்த கோயிலுக்கு எழுதி வச்சாலும் எழுதி வைப்பேன் தவிர ஏமாற்றி உங்களுக்கு பிடுங்குறவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஸோ அதனால வந்து வேண்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவங்க அந்த கோர்ட்டில் அந்த கேஸில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. சொத்துக்கள் எல்லாமே வந்துச்சு. எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை திருப்பதி ஏழுமலையான் பேரில் எழுதி வச்சிருக்காங்க நடிகை Kanchana. நகர் ஜிஎன் செட்டி ரோட்ல இருக்கிற நாற்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இடத்தை தானம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி நானூற்றி இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் அந்த இடத்த T Nagar G N Chetty road மெயினில் இருக்கிற அந்த இடத்த யாருக்கு தானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயார் கோயில்னு ஒன்று இருக்கு இல்லையா டி நகரில், அந்த கோயிலோட முழு இடமும் நம்மளுடைய Kanchana மேடம் வந்து தானம் பண்ண இடம் தான். அந்த இடத்துல தான் அந்த கோயிலே கட்டப்பட்டிருக்கான். ஸோ அந்த மாதிரி வந்து தான் நடித்து சம்பாதிச்ச எல்லா விஷயத்தையும் வந்து கோயிலுக்கும் தானம் தர்மம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு வந்து அவங்க பெருசாக எதுவும் எடுத்து வச்சுக்கல போல.
சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையாக நீங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிறதாகவும் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம், இது உண்மையான்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, இல்லவே இல்லை, என்னோட அம்மா அப்பா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் விட்டாங்க, எனக்குன்னு யாரும் சொந்தம் இல்லை, என்னோட தங்கச்சி தான் என்னை வந்து பார்த்துக்கிறா, என்னை வந்து அவ ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறா, ரொம்ப நல்லாவே இருக்கேன், எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க இப்போ நம்ம ரீசெண்டாக அவங்க ஆட்டோவில் வந்து பார்த்தது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்னதான் நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் அந்த சொத்துக்களுக்கு வாரிசுன்னு ஒன்று இருந்தால் தான் அதோட மதிப்பு எனக்கு தெரிஞ்சு. Jayalalitha அம்மாவுக்கும் அந்த மாதிரி வாரிசுகள் இல்லை, mgr அவர்களுக்கும் வாரிசு இல்லை, இந்த Kanchana இவங்களுக்கும் வாரிசு இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.